ஆதியாகமம் பதினேழு ஒண்ணு வாசிங்க.
ஆபிரகாம் தொன்னூற்றொன்பது வயதான போது யா ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
இப்போ வேதம் சொல்லுகிறது ஆபிரகாம் என்னை கண்டான் அப்படின்னு யாசுவா சொல்றாரு. இங்க யாவா போய் கர்த்தர் ஆபிரகாம் இடத்தில் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்னாடி நடந்து என்ன பண்ணு, உத்தமனாயிரு அப்படின்ட்டார். ஆபிரகாமுடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையா? நிறைவேறிச்சான்னு தெரியலையே. அவனுக்கு பார்க்க வேண்டியது யாசுவாவை, அவனுக்கு அதுக்கு தான் ஆசை இருந்துச்சு. அவன் பார்த்தது யாவாவேன்னா அவனுக்கு ஆசை நிறைவேறல. யாவா தான் அந்த ஒரே தேவன் என்று சொன்னால், அவர் தான் யாசுவா என்று சொன்னால் அவனுடைய ஆசை நிறைவேறிடுச்சு. இப்போ அவன் பார்த்தது யாருங்கிறத வெளிப்படுத்தல தான் கேட்கணும். வாசிங்க, வெளிப்படுத்தல் ஒன்று எட்டு வாசிக்கலாம்.
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய
சர்வ வல்லமை உள்ள யா,
சர்வ வல்லமை உள்ள யா
நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார்.
அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார். இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் யாஷ்வாவை குறித்து சொல்லப்படுகிறது. யாஷ்வாவை என்னன்னு சொல்லவே படல பைபிள்ல. சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்லவே படல. ராசா, நீ அதுக்கு வெளிப்படுத்தல் வாசிக்கணும். வெளிப்படுத்தல் ஒன்னு எட்டை வாசித்தேனா என் தேவனை சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லி சொல்லியிருக்கு அப்படின்ட்டு அவன் சொல்லுவான். அப்படியெல்லாம் இல்லை, அங்க யாஷ்வான்னு பேர் குறிப்பிடப்படல இல்ல. சரி, வாதம் அப்படித்தானே எடுத்து வைக்க முடியும், அப்படித்தானே? அப்ப என்ன பண்ணணும்? வெளிப்படுத்தல் முழுக்க வாசிக்கணும். ஐயோ வாசிக்க கஷ்டமா இருக்கு. அப்ப கடைசி அதிகாரத்தையாவது வாசிக்கணும். வாங்க கடைசி அதிகாரம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதிமூணு வாசிங்க.
நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதி
அங்க இன்னொரு கடவுள் சொல்லியிருந்தார்னா அது உங்களை பொறுத்த வரைக்கும் பிதானா, அது பிதா இல்ல, அது யாசுவாதாங்கிறதுக்கு இதுதான் பதில். என்னது?
நான்
பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, நான் அல்பாவும் ஒமேகாவும்
ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன்.
ஆ முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன். சொல்றது யாரு? ஒன்னாவது அதிகாரத்துல சொல்றது யாருன்னே தெரியல பாஸ். ஆனா கடைசி அதிகாரத்துல சொல்றது யாருன்னு தெரியும். பதினாறாவது வசனம் வாசிங்க. சொன்னது யாரு?
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படி யாஷ்வாவாகிய நான்
யாஷ்வாவாகிய நான்.
என் தூதனை அனுப்பினேன்.
பாருங்க, இந்த மொத்த டயலாக பேசினவர் யார் தெரியுமா? யாஷ்வாவாகிய நான். கடைசி அதிகாரத்தை பேசுகிறவரே யார் தான்? யாஷ்வா தான். முதல் அதிகாரத்துல நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவன்கிட்ட போய் நீங்க சர்வ வல்லமுள்ள தேவன் யாஷ்வாவை சொல்லிருக்கா, யாஷ்வா சொல்ல இது பிதாவை சொல்லியிருக்கு அப்படிம்பா. அப்படியே சொல்லணும். இங்க என்ன இருக்கு? Alpha omega. அங்க என்ன சொல்றாரு? அல்பா ஒமேகா யாஷ்வா தாங்கிறார். இங்க என்ன சொல்லியிருக்கு? ஆதி அந்தம். அங்க என்ன சொல்லிருக்கு? ஆதி அந்தம் நான் தாங்கிறார். ஆக மொத்தத்தில் இதை சொன்னவர் யாரு? யாஷ்வா. வெளிப்படுத்தல் புஸ்தகம் யாரை பற்றியதான வெளிப்படுத்துதல்? அது யாஷ்வாவை பற்றியதான வெளிப்படுத்தல். இனி ஏதாவது யெகோவா சாட்சிக்காரன் வந்து அல்மைட்டி காடுன்னு ஒரு கடவுள் இருக்காரு, அவர் எல்லாத்துக்கும் பெரிய கடவுள், உங்க யாஷ்வா வெறும் மைட்டி காட், அதாவது என்னது, வல்லமை உள்ள தேவன் தான் அவரை சொல்லுது. அதனால அவர் சின்ன கடவுள், சர்வ வல்லமை உள்ள கடவுள், பெரிய கடவுள்னு சொன்னா அப்படியே கூப்பிட்டு தம்பி, வெளிப்படுத்தல்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, அதை வாசித்து பார்த்தேன்னா தெரியும். என் தேவனும் என்னதான், அவரு சர்வ வல்லமை உள்ள தேவன் தான். என் தேவன் தான் எந்த ஆதியும் அந்தமும் தான். சாகாமை, சாகாமைன்னா ஆதியும் அந்தம் தானே. என் யாசுவா யார் தான்? ஆதியும் அந்தமும் தான். அவர் தான் முந்தினவரும் பிந்தினவரும். பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை தான், இந்த யாசுவாவை தான் ஆபிரகாம் காண ஆசையாக இருந்தான், அவன் கண்டான். அல்லேலூயா. இந்த அல்பாவை, இந்த ஒமேகாவை, இந்த முந்தினவரை, இந்த பிந்தினவரை, இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை தான் ஆபிரகாம் காண ஆசையாக இருந்தான், அவன் கண்டான் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு படிப்பிக்கிறது. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். என் தேவன் படைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல, அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி மூணு வாசிக்கலாம்.
முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன்.
முழங்கால் யாவும் ம்
இந்த நீதியான வார்த்தை.
பாருங்க, முழங்கால் யாவும் என் முன்னதாக முடங்கும். யெகோவா சாட்சிக்காரன் சொல்லுவான், எப்பா ஆயிரம் கடவுள் இருக்கலாம்ப்பா, ஆனா ஆராதனைக்குரிய கடவுள் ஒருவர் தான் அப்படிதான் சொல்லுவான். ஏம்மா முழங்கால் இருக்குல்ல, அதை முடங்கக்கூடிய கடவுள் ஒருத்தர் தான், அது யெகோவா தான் அப்படிமா. இப்போ அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா, தம்பி அப்படி மட்டும் இல்லை, பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்னையும் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லணும். வாசிங்க.
யாஷுவாவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூ
ம் யாஷ்வாவின் நாமத்தில் வானோர், அந்த வானோர் யாரு? தேவதூதர். அடுத்து பூதலத்தோர், அது யாரு?
பூதலத்தோர்
நீயும் நானும். அடுத்து
பூமியின் கீழானோருடைய
பூமியின் கீழானோர், ஆ
முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும்
முழங்கால்கள் யாவும் முடங்கும்படி
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக யாஷ்வா மேசியா யாவென்று
மகிமையாக யாஷ்வா மேசியா யா என்று
நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும்.
நீ என்ன அறிக்கை சொன்னா, யாஷ்வா மேசியா மனுஷன் அறிக்கை பண்ணக்கூடாது, யாஷ்வா மேசியா தான் அந்த யா என்று சொல்லி அறிக்கை பண்ண வேண்டும். அல்லேலூயா. அப்போ முழங்கால் முடங்கும்படியாக யெகோவா நாம மட்டும் இல்ல, யாஷ்வா நாம இருக்கு. அல்லேலூயா. நம்ம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, ஆராதனைக்குரிய கடவுள் யார்? இப்படிதான் வருவாங்க. ஆராதனைக்குரிய கடவுள் யாஷ்வா தான். வசனம் எங்க இருக்கு? பிலிப்பியர்ல இருக்கு பாரு, அதோட வாய மூடிடுவான்.